Hi friends, நம்ம இன்றைக்கி ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். Yeah, the secret of money. இந்த வீடியோ முடிகிறப்போ கண்டிப்பாக பணத்தை இனிமேட்டு நீங்கள் வேறு ஒரு ஆங்கிள் இருந்து பார்ப்பீங்க. அண்ட் ரிச் பீப்புள் மட்டும் எப்படி பணத்தை தக்க வச்சுக்கிறாங்க, பட் நான் ஆவரேஜ் பீப்புள் ஏன் தக்க வச்சுக்க முடியலங்கிற ஃபுல் டீட்டெயில் நீங்கள் அதை கற்றுக்குவீங்க. சரி வாங்க, நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, பணத்துக்கும் மனிதனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் தான் பார்க்க போகிறோம். அந்த ரிலேஷன்ஷிப் நம்ம பிறந்ததுலேருந்தே வரும். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கூலில் போய் நல்லா படிக்க சொல்லுவாங்க, நல்லா மார்க் எடுக்க சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் காலேஜ் போக சொல்லுவாங்க. காலேஜ் போனதுக்கப்புறம் நல்லா ஜாப் போய் மணி ஏர்ன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஜாபில் போய் மணி ஏர்ன் பண்ணுறதுக்காக மட்டுமே ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் கிட்ட நம்ம ஸ்டடீஸ்லேயே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஒரு நார்மல் எயிட் ஹவர்ஸ் ஜாப்க்கு நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் கிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அப்படி இருந்தும் நம்ம ஸ்டில் இன்னும் மிடில் கிளாஸ்லேயே தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்குறதுக்குனாலும் நம்ம one or two months savings பண்ணி நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் ஆவரேஜ் பீப்புளோட மிகப்பெரிய சொத்தே சொந்த வீடு. ஸோ அந்த சொந்த வீடு வாங்குறதுக்கு நம்ம இஎம்ஐ போட்டு பதினஞ்சு இருபது வருஷம் அதில் லாக் ஆகிரும். ஸோ சாப்பிட்றோம், தூங்குறோம், வேலைக்கு போகிறோம், வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ணுறோம். ஸோ இதையே நம்ம நார்மல் ரொட்டீன் லைஃபாக மாறிடுச்சு. எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம அப்பா அம்மா இல்லை தாத்தா பாட்டியோ சொத்து அதிகமாகவோ பணக்காரங்களாகவோ இருந்திருந்தால் நம்மளும் இப்போ இந்நேரம் பணக்காரங்களாக இருந்திருக்கலாம், ரிச் பீப்புளோட சேர்ந்து நம்மளும் வாழ்ந்துருக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. பட் இந்த உலகத்தில் இருக்க எழுபது சதவீத பணக்காரர்கள் தன் சுய உழைப்பால் முன்னேறி பணக்காரர்களாக இருக்காங்க. For example Jeff Bezos, Mark Zuckerberg, Elon Musk, Warren Buffett. ஏன் நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் Saravana stores, Zoho company owner Sridhar Vembu, அப்புறம் சேலம் ஆர்ஆர், இவங்க எல்லாருமே சுய உழைப்பால் முன்னேறி வந்தவங்க. இங்கே தான் அந்த மணி சீக்ரெட் இருக்குது. நான் சொன்ன இவங்க எல்லாருமே ஒரு காமனான விஷயத்தை வச்சு மட்டும்தான் இவங்க இவ்வளோ ரிச்சாக இருந்திருக்காங்க. அது என்னென்னா மக்களோட தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிறது. இப்போ ஜெஃப் பெசோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருள் T V, fridge, washing machine, light, fan எல்லா பொருளையுமே நம்ம ஒரு மார்க்கெட்டுக்கோ ஏதோ ஒரு இடத்துக்கோ போய் வாங்குறப்போ நம்ம கம்பேர் பண்ணுவோம். ஸோ மார்க்கெட்டில் எது பெஸ்ட்டுன்ட்டு நம்ம செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நமக்கு தேவையான பெஸ்ட்டை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம். ஸோ அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு அமேசான் ஒரு அப்ளிகேஷன் உருவாக்குறாரு. அதில் எல்லா ப்ராடக்ட்டையும் உள்ளே கொண்டு வந்து ஸோ அது மூலிமா அதோட மக்களோட தேவையை பூர்த்தி பண்ணி அதிலிருந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சார். அதே போல் தான் சரவணா ஸ்டோர்ஸும் நம்ம வீட்டுக்கு தேவையான கம்ப்ளீட் ஆக்சசரிஸ் எல்லாமே அவர் ஷாப்பில் இருக்கும். ஸோ மக்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனியாக போய் செக் பண்ணி வாங்க தேவை வேண்டியதில்லை. அந்த அவரோட ஒரே ஷாப்லேயே எல்லாமே வாங்கிட்டு போகிற மாதிரி அவர் டிசைன் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ இதே போல் தான் உலகத்தில் இருக்க எல்லா ரிச் பீப்புளும் இந்த ரூல்ஸை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. மக்களோட தேவை என்ன, அவங்களோட டிமாண்ட் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி அதை சேல் பண்ணி அதிலிருந்து சம்பாதிக்கிறாங்க. ஓகே, நமக்கு இப்போ மணி சீக்ரெட் பற்றி தெரிஞ்சிருச்சு. பட் ஆனால் இருந்தும் நமக்கு ஏன் இன்னும் தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து இன்னும் மிடில் கிளாஸாகவே இருக்காங்க தெரியுமா? அதற்கு முக்கியமான காரணமே வந்துட்டு அவங்களோட திறமையை சரியான இடத்துல பயன்படுத்துங்கிறது தான் உண்மை. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம திறமையை எங்கே பயன்படுத்துங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரிசர்ச் பண்ணணும். அது தெரிஞ்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு உங்களோட திறமை அதில் டிமாண்ட் அதிகமாக இருக்குது நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். செகண்ட் ஸ்டெப்பாக அங்கே என்னென்ன ரிஸ்க் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட காம்படிட்டர் யார், உங்களுக்கு யார் யாரெல்லாம் பிஸ்னஸ் இருக்காங்க, உங்களுக்கு யார் யாரெல்லாம் கஸ்டமராக வருவாங்கன்றதை பற்றி நீங்கள் ஃபுல் அனாலிசிஸ் பண்ணணும். தேர்ட் ஸ்டெப்பாக நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆக்ஷனை ஸ்டார்ட் பண்ணணும்.
பட் ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமேட்டு தான் அங்கே ரியலாக இருக்கிற இஷ்யூஸ் எல்லாமே உங்களால் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் மனசு தளராமல் உங்களோட திறமையை மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும். டே பை டே உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஒன்ஸ் நீங்கள் ஒரு ஸ்டேபிளான பொசிஷன் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது ப்ராக்ரஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் மெயின்டைன் மட்டும் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ப்ளஸ் அடிஷ்னலாக நீங்கள் அதை எப்படி எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணலாங்கிறத நீங்கள் அதுக்கு சைட் பை நீங்கள் அதுக்கு நிறைய எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். அதற்கப்புறம் நீங்கள் பணத்துக்காக வேலை செய்ய தேவையில்லை, பணம் தான் உங்களுக்காக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் மணி சீக்ரெட். உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வாங்க. உங்களோட திறமை எதுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்ற சர்ச் பண்ணுங்கள். அதில் இருக்க ரிஸ்க் அனாலிசிஸ் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள், ப்ராக்ரஸ் பண்ணுங்கள். நீங்களும் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறுங்க. இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.